சிம்மராசி என்பர்களே, கார்த்திகை மாதம் உங்களை கை கொடுத்து தூக்கிவிடப் போகிறதா, மேலும் கஷ்டப்படுத்த போகிறதா, இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்ன, இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். கட்டாயம் சிம்மராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நான் நற்செய்தியை தான் சொல்ல போகிறேன். ஏன்னா ராசியில் கேதுவும் 7ல் ராகுவும் அஷ்டமத்தில் சனியும் இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. நிறைய பேருக்கு மன உளைச்சல், மனசில் நிம்மதியே இல்லை, கவலை. சில பேருக்கு இயற்கைக்கு மாறாக ரொம்ப தைரியசாலியாக இருக்கக்கூடிய ஒருத்தர் பயப்படுறது அப்படின்ற நிலையெல்லாம் இருக்கிறது. ஃபஸ்ட்டு இடத்த பிடிச்சிட்டு இருந்தவங்களுக்கு தேர்ச்சி அடைந்தாலே போதுன்ற மாதிரியான நிலையெல்லாம் கூட இருக்கிறது. அதெல்லாம் சரியாக போகிறது. இந்த மாதம் உங்களுக்கு வெற்றியை தரப்போகிறது. நீங்கள் முன்னேற போகிறீங்க. முன்னேற்றம் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லாருக்கும் கிடைக்கும். அவங்க உங்களுடைய நிலைக்கு ஏற்றவாறு கிடைக்கும். அதாவது நீங்கள் இப்போது ஒரு பெரிய குடும்பம், வீட்டில் நிறைய வேலை இருக்குது, கஷ்டப்பட்டுருக்கீங்கன்னு சொன்னால் வேலைக்கு ஒருத்தர் அதுபோல் மாத சம்பளத்துக்கு வச்சுக்கிற அளவுக்கு குடும்பத்தில் கொஞ்சம் வசதி கிடைக்கும். அதை நீங்கள் செய்ய முடியும். நீங்களும் வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, உங்கள் ஹஸ்பண்டையும் பார்த்துக்கணும், அவரையும் வேலைக்கு அனுப்பணும், லஞ்சு அவருக்கும் ப்ரிப்பேர் பண்ணி பேக் பண்ணணும், காலையில் எல்லாருக்கும் பிரேக்ஃபாஸ்ட் செய்யணும், வீட்டில் மாமனார் மாமியார் இருப்பாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி உணவு செஞ்சு நீங்கள் எடுத்து வச்சுட்டு போகணும், அவங்களுக்கு வேலைக்கு மருந்து மாத்திரைகள் எடுத்து வச்சுட்டு போகணும், வந்து மறுபடியும் டின்னரு, பிறகு குழந்தைங்க சம்மந்தமாக அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது, அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்புறது, இப்படிலாம் இருக்கும்போது ஒரு சர்வெண்ட் மேட் நமக்கு வச்சுக்கிற அளவுக்கு பட்ஜெட் இருக்கா அப்படின்னா இந்த மாதம் அது கிடைக்கும். ஒரு சில பேருக்கு குடும்பத்தில் ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகி அங்கே ஒரு பொண்ணு வருவாங்க. அப்போது நீங்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலாம் உங்களுடைய வேலைகள், அப்படிப்பட்ட ஒரு விஷயமானது இருக்கும். இது வீட்டில் வேலை செஞ்சு கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு. அதே போல் நீங்கள் பணிபுரியக்கூடிய அலுவலகத்தில் கொஞ்சம் பேர் வேலைக்கு வர வேண்டியது இருக்குது, ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க, ஆனால் ஆள் வரல. இல்லைன்னா நிறைய பேர் இருந்த இடத்துல வேலையிலேருந்து நிறைய பேர் எடுத்துட்டாங்க, லே ஆஃப்னு சொல்கிறாங்களே, அப்படிப்பட்ட ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க. அதனால் உங்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்குது. அதை காரணம் காட்டி வேலையை விட்டுட்டு வர முடியாது. ஏன்னா நீங்கள் மாதம் கடனை கட்டி ஆகணும். உங்களுக்கு பணிச்சுமை குறையும்படியாக யாரோ ஒருத்தர் உதவுவார், அல்லது வேலைக்கு ஆட்கள் சேர்ந்துருவாங்க, அல்லது கொஞ்சம் பேரை வேலைக்கு எடுத்தாங்களே அவங்களே இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் ஏதோ ஒன்று பண்ணி உங்களுடைய பணிச்சுமையை குறைப்பாங்க. புதுசாக ஒரு வெளியூருக்கு போயிட்டு பாஷை தெரியாமல் கஷ்டப்படுறது, உணவு ஒத்துக்காமல் கஷ்டப்படுறது, வெளிநாட்டுக்கு போயிட்டு கஷ்டப்படுறது, நீங்கள் புதியவர்ன்றதுனால அங்கே நிறைய பேர் உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கறது, உங்களை ஏமாத்துறது, அப்படிப்பட்ட விஷயம் அதெல்லாம் இப்போது சரியாகும். ஏன்னா அஷ்டம சனியிலையும் ஜென்ம கேதுலையும் இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் சந்திச்சுட்டு இருக்கிறீங்க நீங்கள். அதுக்கு இந்த மாதம் தீர்வு கிடைக்க போகிறது. எப்படி கிடைக்கும்?
இந்த மாதம் அதற்கான தீர்வு, அதற்கான கிரக தொடர்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்ம சொல்லக்கூடிய பலன்களை இந்த கிரகம் வந்து இந்த இடத்திற்கு வந்து இந்த அளவுக்கு பலம் ஆகிறதுனால இந்த பலன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் எப்பயுமே கணித்து சொல்லுவோம். அப்படி தான் சொல்லணும். அப்போ உங்களுடைய ராசிக்கு 4ஆம் பாவத்துக்கு சூரியன் வர்றது. இதற்கு முன்னே எங்கே இருக்கார்? 3ஆம் இடத்துல. 3ல் சூரியன் இருந்தால் ரொம்ப நல்லது. ஆனால் உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்திற்கு வந்து அவர் வந்து நீச்ச பலத்தை அடைந்துடுறார், பலம் குறைந்துடுறார். இந்த மாதம் முழுக்க 30 நாளும் நீச்சமாக இருப்பார்னு அப்படி கிடையாது. நீச்சம் உச்சத்துக்கு வந்து குறிப்பிட்ட பாகை கணக்கு இருக்குது. பரமோச்சம்னு சொல்கிறது அப்படின்ற மாதிரி நீச்சம் வந்து இவ்வளோ பாகையில் இருக்குது, அதன் பிறகு கிடையாது. இருந்தாலும் அவர் வந்து இந்த 3ஆம் இடத்துல நீச்சம் அடைந்து இருந்த ஒரு நிலையில் கேதுவுடைய தொடர்பும் அவர் மீது இருந்து கொண்டு இருந்தது, ராசிக்கும் இருந்தது. கேது ராகுக்கள் வந்து தான் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து ரெண்டு புறமும் மூன்றாவது மூன்றாவது இடத்தோடு சம்மந்தப்படுவாங்க. 7வது இடத்தோடு எல்லா கிரகத்தை போலையும் சம்மந்தப்படுவாங்க. அதனால் இப்போ அந்த சூரியன் 4ஆம் இடத்திற்கு வந்துட்டார். 4ஆம் இடத்திற்கு வந்து அந்த ஸ்தான அதிபதி செவ்வாயோடையே சேர்ந்து இருக்கிறது. குரு பார்வை அவர் வந்து பெறுவது. அப்போது உங்களுக்கு நம்ம மேற்சொன்ன விஷயங்கள், அந்த ஒரு ஒரு ரிலீஃப்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு விடுதலை, சுதந்திரம் அப்படின்ற விஷயம்லாம் கிடைக்க போகிறது. பயத்திலிருந்து, கவலையிலிருந்து நீங்கள் விடுபட்டு வரப்போகிறீங்க. நோயிலிருந்து விடுபட்டு வரக்கூடிய யோகமும் கூட உங்களுக்கு இருக்கிறது. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு சின்ன வீட்டில் இருக்கிறீங்க, எப்படியாவது வீட்டை மாற்றணும், கொஞ்சம் ஒரு ஸ்பேஸ் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு நல்ல வீடு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கும். அதே போல் வாகனத்தை வந்து பழுதான வாகனத்தை வச்சு பாடுபட்டுட்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால் அதை வந்து நல்லா சர்வீஸ் பண்ணுறதுக்கோ புது வாகனம் வாங்கிறதுக்கோ உங்களுக்கு யோகம் கிடைக்கும். இப்படியா கார்த்திகை மாதத்தில் பல விதத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் வந்து அதிலிருந்து மீண்டு வர போகிறீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா தசாபுக்தி உங்களுக்கு நல்லா இருக்குன்னு அர்த்தம், சுயஜாதகம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்படி இருந்தாலும் கோச்சார கதி இப்படி இருக்கிறதுனால நீங்கள் வேறு பெற வேண்டிய பலனில் கொஞ்சம் தான் பெற்றுக்கொண்டு இருக்கிறீங்கன்னு சொல்ல முடியும். அப்படிப்பட்டவர்களுக்கு என்ன நடக்கும்னு கேட்டால், அந்த கொஞ்சம் தான் பெற்றீங்கன்னு சொல்லி முழு பலன் கிடைக்கும். ஒருத்தருக்கு வந்து லட்ச ரூபாய் கிடைக்க வேண்டிய இடத்துல 50,000 தான் கிடைக்குதுன்னு சொன்னால் இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு லட்ச ரூபாய் கிடைக்க ஆரம்பிக்கும். அப்படியாக இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்க போகிறது. கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், பெரிய முடிவுகளை சட்டுன்னு எடுத்துடக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் காலத்துக்கு கவனமாக இருந்து தான் ஆகணும். அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் மிகப்பெரிய விஷயம் அது லைஃப்பில். அடுத்த ஒரு மைல்ஸ்டோன் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து நீங்கள் கவனமாகத்தான் இருக்கணும். தந்தை இடத்துல கேட்டு நீங்கள் செய்யலாம். உங்கள் பிள்ளைகள் வளர்ந்து ஆளானவர்கள் நல்ல நாலேஜ் இருக்குன்னு சொன்னால் அவங்கக்கிட்ட கூட பேசி டிஸ்கஸ் பண்ணலாம். இதை பற்றி பிள்ளைகளிடத்தில் செய்யலாமான்னு கேட்க வேண்டியதில்லை, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். அப்படியாக முக்கியமான விஷயங்களை கலந்து ஆலோசித்து செய்யுங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பெரும்பாலும் உங்களுக்கு நான் ஞாயிற்றுக்கிழமை தான் சொல்லுவேன். ஞாயிற்றுக்கிழமை நாளில் காலை நேரத்தில் எந்திரிக்கணும். காலை நேரத்தில் எந்திரிச்சு ஏதாவது ஒரு சுவாமிக்கு போய் அபிஷேகம் கொடுக்கணும். காலை நேரத்தில் நீங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு எங்கேயாவது கிடச்சா பசும்பால் கொஞ்சம் கொண்டு போய் கொடுத்து அர்ச்சக சுவாமிகிட்ட கொடுத்து இதை வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னு கொடுக்கலாம். அது சில இடத்துல அப்படியே பண்ணுவாங்க. பெரும்பாலும் திரை போட்டுட்டு தான் பண்ணுவாங்க. விசேஷ காலங்களில் தான் அபிஷேகங்கள் நமக்கு காண்பிப்பாங்க. தினசரி காலை மாலை 4 காலம் இப்படிலாம் நடக்கும் அந்த அபிஷேகத்தை. அப்போ பார்க்கலன்னா பரவாயில்லை, முடிஞ்சால் மட்டும் நீங்கள் பார்க்குறது போகிறோம். மற்றபடி இது போல் காலை நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை நாளில் அருகில் இருக்கக்கூடிய கோவில் எதுவோ அங்கே மூலவ சுவாமி யாராக இருக்காரோ அவருக்கு பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொண்டு போய் அபிஷேகத்திற்கு பால் கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதம் அற்புதமாக இருக்கும்.